சத்துணவு அமைப்பாளர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு ஓய்வு பெற்றவங்களுக்கும் சரி, பணியில் இருக்கிறவங்களுக்கும் சேலரி கிடைக்கலன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி சாம்சங் கம்பெனியை பொறுத்தவரை இன்னைக்கு கூட ஒரு அறிவிப்பு வந்து நாங்களும் வந்து எங்களுடைய ஆதரவு அண்ணா தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கேட்டிருக்காங்க. எங்களுடைய கழக பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கோம். இனி நாங்களும் அதில் உள்ள இருந்து அந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருப்போம். பேருந்துல அந்த நம்பர் பிளேட்டை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே ஃபுல்லாக விளம்பரம் ஒட்டிட்டாங்க. எல்லாமே வந்து விளம்பர மாடலா ஒட்டியிருக்காங்க. அவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்றீங்க. அப்ப ஏன் இந்த ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஓய்வு 22, 23 மார்ச்ல ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு, அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பயனை கொடுக்கல. எதையுமே செய்ய மாட்டாங்க.
தமிழ்நாட்டிலங்கய்யா குறிப்பா சாம்சங் தொழிலாளர்கள் போராடினாங்க, இன்றைக்கு விசைத்தறி தொழிலாளர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து தொழிலாளர் போராட்டம் அப்படிங்கிற வார்த்தை செய்தித்தாள்லையோ செய்திகள் மூலமாவோ நமக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த அரசாங்கம் 4 ஆண்டுகள் நாங்க வந்து தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு அரசாங்கமா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அறைகூவல் விடுக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து இந்த போராட்டமும் நடக்குது. இது அராஜகமா இல்லையா?
100க்கு 100%. அதாவது வந்து நான் முதல்ல சொன்னது மாதிரி சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இவர்கள் சொன்னது எல்லாமே எதுவுமே செயல்படுத்தலை. இன்னைக்கு அத்தனை தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க பல வகையில. என்னன்னா, தினக்கூலி அடிப்படையில் எடுக்கப்பட்ட நம்ம தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு சம்பளம் போல அதுலேயும் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி அங்கங்கே போராட்டம் நடக்குது. சத்துணவு அமைப்பாளர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு ஓய்வு பெற்றவங்களுக்கும் சரி, பணியில் இருக்கிறவங்களுக்கும் சேலரி கிடைக்கலன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி சாம்சங் கம்பெனியை பொறுத்தவரை இன்னைக்கு கூட ஒரு அறிவிப்பு வந்து நாங்களும் வந்து எங்களுடைய ஆதரவு அண்ணா தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கேட்டிருக்காங்க. எங்களுடைய கழக பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கோம். இனி நாங்களும் அதில் உள்ள இருந்து அந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருப்போம். ஒரு அமைப்பு செயல்படுது. இந்த கம்யூனிஸ்ட் சார்ந்தவங்க அங்கே வந்து ஒரு 3 மாதம் அவர்களை வந்து எந்த பணியும் செய்ய விடாத சும்மா ரோட்டில் உட்கார வச்சு எவ்வளோ கஷ்டம் கொடுக்கணுமோ தொழிலாளி கொடுத்தாங்க, எந்த நன்மையும் நடக்கல. நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரே இடத்துல போய் 2 சங்கங்கள் வந்து போராடி தொழிலாளியை வந்து மிஸ்கைட் பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு விதத்தில் தொழிலாளி நல்லது நடக்கட்டும்னு இருந்தோம். ஆனால் இப்போ எல்லாமே மாறினதுனால எங்களுடைய பொதுச்செயலாளருடைய அனுமதியோட இனி வந்து அந்த பொறுப்பு இப்போ இதுவை வந்து சாம்சங் பிரச்சனையில் அண்ணா தொழிற்சங்கமும் ஈடுபட்டு அதுக்கான பணிகளை செய்வோம். அதுக்கான பணியை எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்களும் அதில் கலந்துக்கிட்டு செய்யணுன்றது தொழிலாளியை பாதுகாக்கணுன்ற ஒரே எண்ணம் தான் அண்ணா திமுகவுக்கும் அண்ணா தொழிற்சங்கத்துக்கும். ஆனால் தொழிலாளி எப்படி போனாலும் பரவாயில்ல, ஓட்டு போடும்போது அவங்களுக்கு வந்து மூல செலவு செய்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி ஓட்டு வாங்கிடலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியது திமுக அரசு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கோம்.
இப்போ தொடர்ந்து தொழிலாளர்களுக்காக இயங்குகிற ஒரு இயக்கமாக AIADMK தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. நிறைய உதாரணங்களை நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நிறைய சாதனைகள் தமிழ்நாட்டுல நிகழ்ந்திருக்கு, அதை நம்ம கண்கூடாவே பார்த்திருக்கிறோம். ஆனா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த வேலை நேரத்தை 12 மணி நேரமா உயர்த்தி அப்புறம் பின்வாங்கி சில விடயங்கள்லாம் நடந்தது. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த சூழல்ல ஒரு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாநில செயலராக இருக்கிற உங்ககிட்ட நலத்திட்ட நாயகர் எடப்பாடியார் சில விஷயங்களை பேசியிருப்பார், சில கருத்துக்களை கேட்டிருப்பார். இதை எப்படி அணுகிறது அப்படிங்கிற உரையாடல் உங்களுக்கு நடந்திருக்கும். அந்த நேரத்துல தொழிலாளர்களுடைய நலன் கருதி எடப்பாடியார் உங்ககிட்ட பேசுற அந்த முக்கியமான தகவல்,
அவர் வந்து ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருந்த முதலமைச்சர் இல்லை. எங்க கூட தொடர்ச்சியா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கீழே இருந்து பயணிச்சவர். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் இந்த பிரச்சனை வந்தவொடனே அவர் எங்களுக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, 1886 சிக்காகோவில் வந்து அந்த 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் கூட அவங்களுக்கு ரெஸ்ட் இல்லாத வேலை வாங்குறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் இந்த தொழிலாளர் போராட்டம். இந்த மே தினத்துல தான் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுல அதை வந்து அவர் கவனத்துல இருந்து அதை வந்து நம்ம 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் என்று பிரித்து தான் அந்த இதுவை வந்து செயல்படுத்தி இன்னைக்கு நூற்றாண்டு காலமாக அது போயிட்டு இருக்குது. இதை வந்து இந்த அரசு, விடிய அரசு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஞாபகத்துல 12 மணி நேரம்ன்றது என்ன காரணம்னா, ஏதோ இந்த ஐடி கம்பெனிங்கெல்லாம் உட்காந்துட்டு வேலை தான், அது இருக்கிறதே கஷ்டமான வேலை அதுதான். இன்னைக்கு இவனா நடந்தானா கை காலாவது வேலை செய்யும், அவங்க உட்காந்துட்டே வேலை பார்க்குறவங்க கண்ணு மூளை கீழே எல்லாருக்குமே வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு. அவங்கள போய் 12 மணி நேரம் வேலை செய்யலாம்னு யாரோ ஒரு தனிப்பட்ட கம்பெனிக்கு இவங்க ஆதரவாக பண்ணாங்கன்னு தெரிஞ்ச உடனே எங்களுடைய பொதுச்செயலாளர் அறிக்கை விட்டார், இது வந்து கண்டிக்கத்தக்கது, இது நாங்கள் போராட்டத்தில் முன்னெடுப்போன்ற மாதிரி அவர் சொன்ன மாதிரி அவங்க வாபஸ் வாங்கினாங்க. உண்மை என்னன்னா, என்ன நடக்குதுன்னே தெரியாத இருக்கிறார் முதலமைச்சர். அவருடைய கவனத்துக்கு யாரோ ஏதோ கொடுக்குறாங்க, அதை படிக்கிறாரு. ஆனா எங்களுடைய முதலமைச்சராக இருந்த எங்கள் எதிர்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் வந்து எங்களோட பழகிட்டவர். ஆரம்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து அவரே ஒரு வியாபாரியெல்லாம் இருந்ததுனால அவருக்கு எல்லாம் தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. இவங்கள மாதிரி சில்வர் ஸ்பூன் கிடையாது. அவர் வந்து சாதாரணமா எங்க கூட எல்லாம் பழகினவர். அதனால அவர் அதை வந்து எங்களுக்கு முன்னாடி அவர் அதுக்கு அறிக்கையெல்லாம் விட்டாருங்க. அதுக்கு நாங்கள் அப்பவே அண்ணனுக்கு போய் நன்றி சொன்னோம்.
நீங்க சொன்னது போலவே ஒரு சாமானியனா இருந்து முதலமைச்சராக உயர்ந்து இன்றைக்கு சாதனை நாயகராக நம்ம எல்லோருக்கும் இருக்கிற ஒரு தலைவர் தான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். திமுக அரசு நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா தொழிலாளர்களுக்கு இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லி தேர்தல் அறிக்கையில பேசி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. 4 ஆண்டுகள் நிறைவு, அடுத்த விரைவிலேயே 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது. ஒரு தொழிற்சங்க மாநில செயலாளரா அவங்க கொடுத்த அறிக்கைக்கும் செயல்படுத்தி இருக்கிற விதத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர் ஆட்சி காலத்திலேயும் சரி, அண்ணன் எடப்பாடி ஆட்சி அந்த 10 ஆண்டு காலம் 11 to 21 அந்த காலத்தில் எங்கள் போக்குவரத்து துறையை பொறுத்த வரைக்கும் 7000 ஓட்டுநர் நடத்துனர் பணியமர்த்தப்பட்டார்கள். 16,000 புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டது. அது எல்லாம் வந்து அது ஒரு வேலையாக செய்தோம். நாங்கள் லோன் வாங்கியிருந்தோம், கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த இதில் வந்து துறையில் வந்து கடன் வாங்கப்பட்டது. ஆனால் கடன் வாங்கினதுக்கு பேருந்து வாங்கியிருக்கோம், புதுசாக ஆட்கள் எடுத்திருக்கிறோம், 8 மாதம் முழு சம்பளம் கொடுத்துருக்குறோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து தொழிலாளர் நல சார்ந்தது. இது வந்து லாபகரமான தொழில் கிடையாது. இந்த போக்குவரத்து துறை வந்து மக்கள் சேவைத்துறை. இதை கவனத்தில் கொண்டு அண்ணா வந்து நிறைய வந்து பண்ணதுக்கு ஃப்ரீடம் கொடுத்து எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் செயல்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு தொழிலாளருக்கு ஆதரவாக இருக்கிறோன்னு சொல்ற இந்த அரசு இது வரைக்கும் ஒரு நபரை கூட ஒரு 316 பேரை வந்து எஸ்சிடிசியில் எடுத்தாங்க ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடியே எடுக்கல, இது வரைக்கும் ஆட்களை எடுக்கவே இல்லை. இன்னைக்கு 22,000 டிரைவர் கண்ட்ராக்டர் பற்றாக்குறையில் இருக்குது. இன்னைக்கு தொழிலாளர்களை வந்து வயிற்றுல அடிக்கிற மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா தினக்கூலி அடிப்படையில் டிரைவர்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா சமூக நீதி மீறப்படுகிறது. சமூக நீதி பேசுற இந்த அரசாங்கம் சமூக நீதி மீறப்படுது. ஏன்னா யார் கம்மி சம்பளத்துக்கு வரானோ அவங்கள எடுத்து வச்சிடுறாங்க. அங்க வந்து இந்த தாழ்த்தப்பட்ட உயர்த்த அந்த இதுக்கு எம்பிசி போன்றவருக்கு அந்த சமூக நீதியில கிடைக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் இல்லை. இனி வந்து இத்தனை பேர் வந்து இந்த சமுதாயத்திலிருந்து டிரைவர் வரணும் இதுல இருந்து சொல்றது இல்லை. ரெண்டாவது ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படின்னா, நாங்கள் வந்து பணியாற்றக்கூடிய நிரந்தர பணியாளர்களுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலை இருக்கும். இந்த துறை வந்து சிறப்பாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்கள பொறுத்தவரை அப்படி இல்லை. ஒரு விபத்து ஏற்படுத்திட்டா அவங்க உடனே எடுத்து மாத்துறாங்க, அவரை வெளியே எடுத்துப்பாங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட் அவர் ஒன்றும் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட அவர் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாருப்பா, அவர் வெளியே அனுப்புறாரு. ஆனால் அதே டிரைவரு வேற ஒரு பகுதியில் தினக்கூலியாக திரும்ப போயிடுறாரு வேலைக்கு. அப்போ எந்த இடத்துலையும் வந்து சமூக நீதி மீறப்படுகிறது, மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, ஒரு ட்ரைனிங்கில் வந்து முக்கியத்துவமான டிரைவர்கள்லாம் எடுக்கல, கண்ட்ராக்டர் எடுக்கல. இப்படி எல்லாத்துலேயுமே இந்த அரசு வந்து ஒரு விரோத போக்கு தான், தொழிலாளர் விரோத போக்கு தான் திமுக அரசு எடுத்துருக்கிற வழியே அண்ணா திமுக மாதிரி எந்த இடத்துலையும் அவங்களுக்கு ஆதரவாக இல்லை. இதையெல்லாம் நாங்கள் பல முறை வலியுறுத்தி போராட்டம் எல்லாம் பண்ணி பார்த்தோம். செவடங்காதில் சங்கம் இருக்குது, எல்லாம் எங்கள் தொழிலாளர்களுக்கெல்லாம் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்குது, இன்னும் 10 மாதம் தான் அம்மா ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வரும், வந்த உடனே நம்ம பிரச்சனை தீரும்னு அண்ணனுடைய கவனத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் சேர்ப்பேன். அண்ணா இந்த மாதிரி இருக்குமேல போருப்பா, போராடி பாரு, ஆனால் இவங்க செய்ய மாட்டாங்கன்னு தெரியுதா, மனசுல வச்சுக்கோ. வர காலத்தில் இது என்னென்ன பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து அவங்க மக்களுக்கு வந்து நம்ம செய்து கொடுக்கணும், இந்த சமுதாயத்துக்கும் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தொழிலாளர் வர்க்கத்துக்கு என்ன பண்ணணுன்றதை நீ லிஸ்ட் அவுட் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து அனுபவம் மிக்க ஒருத்தர், அதுவும் போக்குவரத்து துறையில ஓட்டுநர்களோடு அவங்க குடும்ப நலன் சார்ந்து தொடர்ந்து இயங்குற ஒருத்தர். எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தாலும் குறிப்பா மாநகர பேருந்துகள், நகர்ப்புற பேருந்துகள் எல்லாமே இயங்குது. ஆனா அது வந்து லாபமா இயங்கல, அது அரசுக்கு வந்து பெரிய நஷ்டத்தை தான் ஏற்படுத்துது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே நஷ்டத்துல தான் இயங்குதா? அதை லாபகரமா மாற்றுறதுக்கு வழியே இல்லையா? ஏதாவது ஆலோசனைகள் கொடுக்கலாம்?
சார், நாங்கள் நிறைய ஆலோசனை கொடுக்க தயாராக இருந்தோம் சார். லாபமாக நடத்த முடியாது. ஏன்னா இது வந்து பொது, நான் முதல்ல சொன்னது போல இது சேவைத்துறை, இது வந்து வியாபாரம் கிடையாது. அந்த சேவையை சிறப்பான முறையில் வழங்கணும். அவங்களே வந்து நஷ்டம் இல்லாத குறைச்சிக்கணும், நஷ்டத்தை குறைச்சிக்கணும். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலத்தில் சொரன் சிங்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எம்டிஆர் இருந்தார். இப்போ ஒரு எம்டி ஐஏஎஸ் போட்டிருக்காங்க. அவர் இருக்கும்போது என்ன பண்ணாருனாக்கா, எல்லா அதிகாரிகளுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த ஜீப்பு போக்குவரத்து எல்லாம் நிறுத்திட்டாங்க. யாரும் எடுக்காது, உன்னுடைய பர்சனல் வண்டி யூஸ் பண்ணு, அதுக்கு அலவன்ஸ் வாங்கிக்க, பெட்ரோல் அலவன்ஸ் வாங்கிக்க, டீசல் கார் இருந்தால் டீசல் இந்த மாதிரி வாங்கிக்க, நீ வந்து உனக்கு ஜீப்பு. ஏன்னா ஒரு ஜீப்பை ஓட்டக்கூடிய டிரைவருக்கு 65,000 சம்பளம். காலையில் ஒரு அதிகாரி எடுத்தாந்து அலுவலகத்தில் விட்டுட்டு அவர் சாயங்காலம் வரல இருக்காரு, சாயங்காலம் எடுத்து திரும்ப வீட்டில் வர்றாரு, அவருக்கு 65,000 சம்பளம், டீசலு, பெட்ரோல் அலவன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்து அவர் ரொம்ப சிறப்பாக அதை கொண்டாந்தார். இல்லையா ஒரு அதிகாரிகள் மொத்தமாக ஒரு இடத்துல இருந்து வராங்கன்னா தனியாக நான் வேன் கொடுக்குறேன், பஸ்ஸு கொடுக்குறேன்ற மாதிரி பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து திட்டம் போட்டு செயல்படுத்தணும். இப்போ இன்னைக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து எங்கே இன்னும் 3 நிமிஷத்தில் இறங்கிடும், ஏர்போர்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து 16 பேரோட ஒரு பேருந்து புறப்படுதுங்க எஸ்சிடிசி. திருச்சியிலேருந்து 12 பேரோட ஒரு பேருந்து புறப்படுது. இது 10 மணிக்கு புறப்படும், அது 8 மணிக்கு புறப்படும். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணால் திருச்சி வண்டி அங்கேயே நிறுத்திட்டு டிரைவர் சம்பளம் பேட்டா கொடுத்துட்டா போதும், டீசல் இல்லை, தேய்மானம் இல்லை. அந்த 12 பேர் அதில் மாற்றினாலே அந்த ஒரு வண்டி ஃபுல்லாக வரும். இப்போ எப்படி வருதுன்னா, இது 12 பேரோட ஒரு வண்டி காலியாக வரும், அது 16 பேரோட வரும். ரெண்டு வண்டியும் ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அது ஒரு 500 கிலோமீட்டர், இது ஒரு 350 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர் ரெண்டு பேருந்து ஓடுறது தான் இன்னைக்கு நடந்துட்டு. அப்போ எப்படி லாபத்தில் வரும்? லாபமே வேணாம், நஷ்டத்தை குறைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா மினி பேருந்து இருக்குது. 4 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா 7 மணி வரலாம். ஒவ்வொரு பேருந்து, பெரிய பேருந்துல 4 பேர், 5 பேர், 10 பேர் தான் உட்காந்து போவாங்க. அந்த காய்கறி மார்க்கெட் போகிற பஸ்ஸு தான் கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து அந்த மினி பஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு 7 மணிக்கு மேலே 9 மணி வரலாம் இலவசமாக இந்த பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு நீ பாஸ் கொடுத்துருக்கோம், அந்த பிள்ளைகளுக்கு டிக்கெட் வாங்க போகிறது. அது ஏன் பேருந்து பெரிய வண்டியில் கொடுக்கணும்? இந்த சின்ன வண்டியை கொடுத்து 2 மணி நேரம் ஸ்கூலுக்கு மட்டும் நம்ம விட்டோம்னா பசங்களும் ஏறி இறங்க கஷ்டம் இல்லை. ரெண்டாவது வந்து நமக்கு டிக்கெட் கொடுக்குற யாரும் வேலை கிடையாது, கண்டக்டருக்கு அங்கே வேலை இல்லை. இப்படிலாம் பண்ணலாம். அது 8 கிலோமீட்டர் டீசல் போகும் ஒரு லிட்டருக்கு, இது வந்து 5 கிலோமீட்டர் போகும். அது 16,000 ரூபா டயரு, இது 45,000 ரூபா டயரு. இந்த தேய்மானத்தெல்லாம் குறைக்கலாம். இப்படியெல்லாம் செலவினங்களை குறைச்சா தான் இதை நடத்த முடியுமா ஒழிய, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் இன்னைக்கு 55,000 கோடி கிட்டத்தட்ட கடன் ஆயிடுச்சு. அதாவது நம்ம பட்ஜெட்டில் 4ல் 5ல் ஒரு பாகம் இன்னைக்கு வந்து கடனில் இருக்குது போக்குவரத்து. இப்படியே போனால் இது வந்து தனியார்கிட்ட போகிறது மாதிரி இவங்க அதுக்கான வழிமுறைகளை எடுத்துகிட்டு வராங்க. அமைச்சர் கூட ஒரு வாட்டி சொன்னார், இப்போ லாபத்தில் நடக்குது. ஆமாம் நடக்குது. எப்படி ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு பின்னாடி 4க்கு 3 ஒரு விளம்பர போர்டு வைப்பாங்க. அதுக்கே கோர்ட்டில் போய் ஸ்டேலாம் வாங்கினாங்க. பின்னாடி போனால் அது வந்து பின்னாடி வர டூ வீலர் வண்டி டிரைவர்களுக்கு வந்து மைண்டு மாறிடும், அந்த விளம்பரமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குது, பேருந்துல அந்த நம்பர் பிளேட்டை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே ஃபுல்லாக விளம்பரம் ஓட்டிட்டாங்க. சைடில் பார்த்தா தங்கமயில அது இது கோல்டு இருக்கா எல்லாமே வந்து விளம்பர மாடலாக ஒட்டியிருக்காங்க. அவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்றீங்க. அப்போ ஏன் இந்த ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஓய்வு 22, 23 மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு, அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பயனை கொடுக்கல. எதையுமே செய்ய மாட்டாங்க. பணம் வந்தாலும் அது எங்கே போகுதுன்னு தெரியல. புதிய பேருந்துகள் ஒவ்வொரு ஆண்டும் 1000 பேருந்து வாங்குறேன்னு சொன்னாங்க. இதுவரையில இல்லை, இப்போ தான் ஒரு 700 பேருந்து தான் இந்த 2 வருஷத்தில் 730 750 வண்டி தான் வந்திருக்கு. இன்னும் 3000 வண்டி வரணும், வரல. நாங்கள் வந்து அப்போ 10 வருஷத்தில் 16,000 பேருந்துன்னா வருஷத்துக்கு சராசரியாக 1600 பேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த வண்டிக்கு தான் ஓடிட்டு இருக்குது. இதையெல்லாம் அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும். அது என்னென்ன ஐடியா இருக்குன்னு தெரியல. அவங்க எதை பற்றியும் கவனத்தில் இல்லாமல் அப்படியே எல்லாம் ப்ரைவேட்டில் ஆள் எடுக்கிறாங்க, கான்ட்ராக்டில் எடுக்கிறாங்க. இப்போ மின்சார பேருந்து ஓட்டுறதுக்கு கூட டிரைவர் அந்த காலத்தில் வந்து நம்ம வால்வோ பஸ்ஸு அம்மா இருக்கும்போது வந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் டிரைவருங்களை இங்கேருந்து பெங்களூருக்கு அனுப்பிச்சு அங்கே ட்ரைனிங் கொடுத்து வந்து ஓட்டினாங்க. அந்த வால்வோ பேருந்து ஓட்டுறதுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும். ஏன்னா ரியர் இன்ஜின், லாங் பேருந்து, இதுக்கெல்லாம் ட்ரைனிங் இங்கேருந்து அனுப்பிச்சோம். இங்கே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது மின்சார பேருந்து வந்துருக்குது, எல்லாம் நிறைய மின்சார வண்டி வருது. இவங்களை அனுப்பிச்சு நீ ட்ரைனிங் பண்ணி பண்ணாமல் அதுக்கு தனியாக டிரைவர் எடுத்தா என்ன? இது மாதிரி பண்ணுறதெல்லாம் தவறு. இது வந்து தனியாரை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. பேருக்கு ஏதோ வந்து ஒன்றிய அரசு அது இதுன்னு மத்திய அரசை வந்து பேசிக்கிட்டு இன்ன வரைக்கும் இந்த 4 வருஷத்துல இருந்து இவங்களால எந்த ஒரு திட்டத்தையும் பெற்றுக்கிட்டு வர முடியல. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர் ஆட்சி காலத்துல 11 மெடிக்கல் காலேஜ் வாங்கினாரு. நம்ம பிள்ளைங்க படிக்கணுன்றதுக்காக 7.5% மெடிக்கல்ல அரசு பள்ளியில படிக்கிறவங்களுக்கு அந்த ஸ்கீமை கொண்டாந்தார். முதல்ல 5 பேர் 6 பேர் வருஷத்துக்கு தேர்றது கஷ்டம். இப்போ 630 640 பேர் ஒவ்வொரு வருஷத்துக்கும் அரசு பள்ளியில இருந்து இந்த 7.5% உள்ள வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மெடிக்கல் படிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 லட்சம் 25 லட்சம் ஃபீஸ் கட்ட வேண்டி வரும். அதை கூட அரசு ஏற்றுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு +2ல நல்ல மார்க் வாங்குற அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க நாளைக்கு நேரடியாக மருத்துவ படிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கான மொத்த செலவையும் அரசே ஏற்றுக்கணும்னு சொன்னார் பாருங்க. அது வந்து இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துல மருத்துவம் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். இன்னைக்கு அந்த பிள்ளைகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.